إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, அல்லாஹுவை பயந்து தக்குவா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படியாகவும், வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன், வசியத்தும் செய்து கொள்கின்றேன், அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், தக்குவாவுடைய மக்களாக ஆகிவிடுங்கள், தக்குவாவுடைய மக்களாக வாழுங்கள் என்று சொல்லி வசியத்துக்களும் புத்திமதிகளும் உபதேசங்களும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. வெள்ளிக்கிழமை நாளன்று ஓதப்படக்கூடிய ஹுத்பாக்களில் வசியத், தக்குவாவை கொண்டு வசியத்து செய்யப்படாவிட்டால் அந்த ஹுத்பா பரிபூர்ணத்துவமற்றது என்று உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வது, அல்லாஹுவை பயந்து கொள்வது என்று சொன்னால் எனக்கும் உங்களுக்கும் தெரியும், தக்குவா என்று சொல்லக்கூடியது அது ஒரு வெளித்தோட்டம் அல்ல, அது எனக்கும் என்னுடைய இறைவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு உறவுக்கு பெயர் தான் தக்குவா.
அந்த உறவு எப்படி இருக்கிறது என்பது அவரவர்களுக்குத்தான் தெரியும். என்னுடைய உறவு என்னுடைய ரப்புக்கும் எனக்கும் இடையில் எப்படி இருக்கிறது, உங்களுடைய உறவு அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் இடையில் எப்படி இருக்கிறது என்பதை ஒவ்வொரு மனிதனும் தான் அறிவானே தவிர அதை இன்னும் ஒருவரால் அளக்க முடியாது. அதைத்தான் தொழுகையில கூட தக்பீர் கட்டின உடனேயே இமாமாக இருக்கலாம், மஅமூமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் முதலாவது அல்லாஹ்விடத்தில் ரகசியம் பேசுவது வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த். இந்த வானம் பூமிகள் அனைத்தையும் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் படைத்து நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனின் பக்கமாக என்னுடைய முகத்தை நான் திருப்பி இருக்கின்றேன் என்று அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு கடைசியாக சொல்லுகின்றோம், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, என்னுடைய மௌத்து கூட, நான் மௌத்தாகுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் மௌத்தாகுவேன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி, அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்வது மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் மௌத்தாக வேண்டும். குர்ஆன் இப்படி சொல்லுகிறது, நீங்க முஸ்லீம்களாக வாழுவதை விட முக்கியம் என்ன தெரியுமா? நீங்க முஸ்லீம்களாக மௌத்தாக வேண்டும். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நம்மள எத்தனையோ பேர் இருப்பாங்க, வாழ்க்கை பூரா இஸ்லாத்தில் வாழ இல்லை, கடைசி நாள் முஸ்லீமாக வாழ்ந்து விட்டார். அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்க இஸ்லாமியர்களாக முஸ்லீம்களாக வாழ வேண்டும். உத்ஹுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்துக்குள்ள நீங்க சம்பூர்ணமாக வந்து விடுங்கள், அறக்குறையாக இல்லை. எங்களுடைய இஸ்லாம் எப்படி இருக்கிறது என்பது அவரவர்களுக்குத்தான் தெரியும். நான் பேசக்கூடிய இஸ்லாம், நீங்க கேட்கக்கூடிய இஸ்லாம், நான் படித்திருக்கிற இஸ்லாம், எங்களுடைய வாழ்க்கையில எத்தனை வீதம் இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எந்த நிலையில இருக்கிறது என்பதையெல்லாம் நானும் நீங்களும் தான் முஹாசபா செய்து கொள்ள வேண்டும். இன்னமொத்தரால் அதை பற்றி முஹாசபா செய்தால் அது புறமாக மாறிவிடும், அது கீபத்தாக மாறிவிடும். எங்களை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும், என்னை பற்றி நான் சிந்திக்க வேண்டும், உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். சுயமான ஒரு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க இஸ்லாத்துக்குள்ள வாங்கோ என்று மட்டும் கூப்பிட இல்லை, கூப்பிடுறான் இஸ்லாத்துக்குள்ள டோட்டலி சம்பூர்ணமாக வந்து விடுங்கள். சிந்தனையும் இஸ்லாமிய சிந்தனை, நடையும் இஸ்லாமிய நடை, குடும்ப வாழ்க்கையும் இஸ்லாமிய குடும்ப வாழ்க்கை, தொழிலும் இஸ்லாம் சொல்லித் தந்த தொழில். சுப்ஹானல்லாஹ், அனைத்தும் பண்பாடாக இருக்கலாம், அஹ்லாக்காக இருக்கலாம், குணாதிசயமாக இருக்கலாம், சகவாழ்வாக இருக்கலாம், அன்னதானமாக இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ், கோபத்தை காட்டுவதாக இருக்கலாம், சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கலாம். அனைத்துக்குமே இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும், இஸ்லாத்துக்குள்ள சம்பூர்ணமாக நுழைந்து விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னது யார தெரியுமா? அல்லாஹ் சொன்னது மாற்று மதத்தை சார்ந்த மக்களை பார்த்து சொல்ல இல்லை, இஸ்லாத்துக்கு வெளியில் வாழக்கூடிய மக்களை பார்த்து சொல்லாமல் அல்லாஹ் யாரை பார்த்து தெரியுமா சொல்றான்? உதாரணமாக ரமலான் வருகிறது, நோன்பு பிடியுங்கள் என்ற ஆயத்தை நாம் ஓதுவோம். குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, நோன்பு பிடிங்கோ என்ற ஆயத்து யாருக்குன்னா முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு அல்லது ஈமான் கொண்ட மக்களுக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், மனிதர்களே உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லல, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லுங்கள். மனிதர்களே, அல்லாஹ்வுடைய நபி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல. ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்க அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அதே போல தான் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உங்கள்ட்ட ஈமான் இருக்குது, அல்லாஹ்வை நம்புறீங்க, ரசூலை நம்புறீங்க, வட்டி ஹராம் என்று நம்புறீங்க, பாவம் கூடாது என்று நம்புறீங்க, நாளைய கியாமத்தில் மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நம்புறீங்க. எனவே நீங்க முஃமின்கள் தான், சந்தேகமே கிடையாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அது யா அய்யுஹன் நாஸ் அல்ல, யா இபாதி அல்ல, ஈமான் கொண்டவர்களே. என்னையும் உங்களையும் பார்த்து அல்லாஹ் விழிக்கிறான். என்ன சொல்லுகிறான்? உத்ஹுலூ ஃபிஸ் சில்மி காஃபா, நீங்க இஸ்லாத்துக்குள்ள முழுமையாக நுழைந்து விடுங்கள், நீங்க இஸ்லாத்துக்குள்ள முழுமையாக வந்து விடுங்கள். நாங்க எப்ப யோசிக்க வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில இஸ்லாம் எத்தனை வீதம் இருக்கிறது? ஒரு இஸ்லாமியனாக இருந்து எனக்கு எப்படி வாழ முடியும்?
இஸ்லாமியனாக எப்படி வியாபாரம் செய்ய முடியும்? இஸ்லாமியனாக குடும்பத்தில் கணவன் மனைவியாக எப்படி வாழ வேண்டும்? சுப்ஹானல்லாஹ். ஒரு இஸ்லாமியனாக இருந்து எப்படி புள்ள வளர்க்க வேண்டும்? இப்படியாக நானும் நீங்களும் ஒவ்வொரு துறையிலும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் அப்படி சொல்லிவிட்டு சொல்லுகிறான், அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? முஸ்லீமாகத்தான் வாழ வேண்டும், முஸ்லீமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனா அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? நீங்க இஸ்லாத்தில் மௌத்தாக வேண்டும். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இஸ்லாமியர்களுடைய மையவாடி நடக்கப்பட்டு விட்டோம் என்பது மட்டுமல்ல, எனக்கு ஜனாசா தொழுவிச்சிட்டாங்க என்றது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுகிறான் நீ முஸ்லீமாக மௌத்தாக வேண்டும். சையதுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உலகத்தில் நபியாக வாழ்ந்தார்கள். சுப்ஹானல்லாஹ், அழகான வரலாறு, குர்ஆனுடைய வரலாறு, குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு, படிப்பினைக்குரிய வரலாறு. அந்த வரலாற்றில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கடைசியாக கேட்ட துஆவையும் அல்லாஹ் சொல்ல மறக்கவில்லை. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்தில் கடைசியாக கேட்ட துஆ என்ன தெரியுமா? தவஃபனி முஸ்லிமன். யா அல்லாஹ், நான் ஒரு நபி, எனக்கு நபித்துவம் இருக்கிறது, நுபுவத் இருக்கிறது, நான் நபியினுடைய மகன், என் அப்பா ஒரு நபி, அவருடைய வாப்பாவும் நபி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அந்த பரம்பரையில் வந்தவர் நபியினுடைய மகன், நபியினுடைய மகன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு நபியினுடைய நாலாவது பரம்பரையில பிறந்தவர் தான் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ என்ன தெரியுமா? தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், என்ன ஒரு முஸ்லிமாக மௌத்தாக்கி விடு. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும், என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில் இஸ்லாம் எத்தனை வீதம் இருக்கிறது? இதைத்தான் தக்பீர் கட்டிக்கொண்டு வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி சொல்லிவிட்டு இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் ரகசியமாக சொல்லுகிறோம், வ அன மினல் முஸ்லிமீன். யா அல்லாஹ், நான் ஒரு முஸ்லிமாக இருக்கிறேன் என்று சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்றோம். அங்கேயும் அதைத்தான் சொல்லுகின்றோம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடுகிறேன் என்று சொல்லும் பொழுது ஹதீஸ்ல வந்திருக்கிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் சொல்லுகிறான். ஒவ்வொரு தொழுகையிலையும் நாங்க சொல்றோம், ஓதுகின்றோம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். சுபஹ் தொழுதிருப்பீங்க எல்லாரும், கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க பாப்பா, நான் சுபஹ் தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினேனா? இந்த ஆயத் ஓதிப்பட்டுச்சுதா?
தொழுகைகளையும் கொஞ்சம் மறுபரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். சுபகு தொழுதே நிச்சயமாக தொழுதிருப்பேன். சுபகு தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா எனக்கு ஓதின ஞாபகம் இருக்குதா? இப்ப அதை ஓதும் பொழுது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படியே வந்து போயிச்சுதா? ஏண்டா தொழுகையும் ஹுஷூ உள்ள தொழுகையாக மாற வேண்டும். நாங்கள் எல்லாம் ஜும்மாவுக்கு வந்திருக்கின்றோம். முஅஸ்ஸின் அழைப்பு விட்டார், ஹய்யா அலஸ் ஸலாஹ், அஸ்ஸலாத்து ஜாமிஆ ரஹ்மக்குமுல்லாஹ், கூட்டு தொழுகைக்கு வாங்கோ என்று சொல்லி இமாம் அவர்கள், முஅஸ்ஸின் அவர்கள் பள்ளி வாசல்ல அழைப்பு கொடுத்தார். தொழுகைக்கு கூப்பிட்டா தொழத்தானே வர வேண்டும். தொழுகைக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட தொழுகைக்குத்தானே வர வேண்டும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொலை வர சொல்ல இல்லை. நீங்க தொலை வாங்கோன்னு அல்லாஹ் சொல்லல. ஏன் சொல்லல என்று சொன்னா, குர்ஆன் சொல்லுது தொழக்கூடியவர்களுக்கு வயலண்ட நரகம் இருக்குன்னு சொல்லி. ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகைக்கு வாங்கோண்டு தான் முஅஸ்ஸின் கூப்பிட்டாரு, ஹய்யா அலஸ் ஸலா. அல்லாஹ் தொலை வாங்கோன்னு சொல்லல. அல்லாஹ் சொல்லுகிறான், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தினத்தில் முஅஸ்ஸின் உங்களை அழைத்தால், தொழுகைக்கு அழைத்தால் அல்லாஹ்வுடைய ஜிக்ரின் பக்கமாக விரைந்து வாருங்கள். தொழுகையினுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய ஜிக்ர். எந்த தொழுகையில வெறுமனே விழுந்து எழும்புவதும் உட்கார்ந்து நிற்பதுமாக மட்டும் இருக்க வேண்டாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். என்ன தொழுதோம், என்ன ஓதினோம், என்ன கேட்டோம், எப்படி நடந்துச்சு, இது ஒன்றுமே தெரியாது. தக்பீர் கட்டினோம், சலாம் கொடுத்தோம், வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று துஆவை முடிச்சு கொண்டாங்க எழுப்பி போயிட்டோம். அது இல்ல தொழுகை. தொழுகை என்பது அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய சிந்தனையுடன் தொழு, என்னுடைய சிந்தனையுடன் தொழுகையை நிலைநாட்டு. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான் ஹதீஸுல் குதுசில, இதா காலல் அப்த், அடியான் தக்பீர் கட்டிக்கொண்டு தொழுகையில இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடுகிறேன் என்று அடியான் சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன தெரியுமா பதில் சொல்றான் மலக்குமார்களுக்கு? இதை எழுதவானம், இதை நீங்க எழுதவானம், இது ஒரு வார்த்தை, இது ஒரு காத்து. மனிதன் பேசக்கூடிய பேச்சு ஒரு காத்து, அதுக்கு எந்த விலையும் இல்லை.
இதா கால அப்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், தக்பீர் கட்டிக்கொண்டு மனிதன் அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னா அல்லாஹ் சொல்லுகிறான் ஹமிதனி அப்தி. وإذا قال الرحمن الرحيم يقول الله تبارك وتعالى مجدني عبدي. ஒவ்வொரு ஆயத்தோதி முடிக்கும் பொழுதும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பதில் சொல்லுகிறான். ஆனா இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று வந்ததுமே அல்லாஹ் சொல்லுவது என்ன தெரியுமா? ஹாதா பைனி வ பைன அப்தி, இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையுள்ள ரகசியம், இதுல யாரும் கையடிக்க வாணும், எனக்குத்தான் தெரியும் இவன் சொல்லுவது என்ன என்று சொல்லி. என்னையே வணங்குகிறான், என்னிடமே உதவி தேடுகிறான் என்று சொல்லிவிட்டு என்ன செய்கிறான், எப்படி நடந்து கொள்ளுகிறான்? சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில தக்குவாவை கொண்டு வர வேண்டும் என்றால் தக்குவா என்று சொல்லக்கூடியது அது ஒரு வெளிப்படையான தோட்டம் அல்ல, அது எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரகசியம், எனக்கும் என் அல்லாஹ்வுக்கும் இடையில ரகசியம். பாவத்தை நினைத்து கண்ணால கண்ணீர் கொட்டுகிறேன், யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நல்ல நிலையில மௌத்தாக வேண்டும் என்று எனக்கு ஹுத்துபாவும் சொல்லலாம், செய்யலாம், உங்களுக்கு ஹுத்துபாவை கேட்டு ரசிக்கவும் முடியும். ஆனா நல்ல நிலையில தான் மௌத்து வர வாழுகிறோமா? நல்ல நிலையில மௌத்து வர வாழுகிறோமா? துஆ கேட்கலும் யாருக்கும் துஆவை கொண்டு மட்டும் எல்லாம் கிடைக்க மாட்டாது. துஆ கட்டாயம் கேட்க வேண்டும், ஆனா துஆவுக்குரிய உழைப்பும் செய்ய வேண்டும். தமூத்தூன கமா தஈஷூன், நல்ல மௌத்தை எதிர்பார்க்கிறீங்க எல்லாரும். மிம்பர்லேயே மௌத்தாகிவிட வேண்டும், தொழுகையிலேயே மௌத்தாகிவிட வேண்டும், நோம்பாளியாகவே மௌத்தாகிவிட வேண்டும், குர்ஆனை ஓதிக்கொண்டே மௌத்தாகிவிட வேண்டும், தான தர்மம் செய்து கொண்டே மௌத்தாகிவிட வேண்டும், பாவங்களுக்கெல்லாம் தௌபா செய்து நிலையிலேயே மௌத்தாக வேண்டும், யாருடனும் கோபம் இல்லாத நிலையில மௌத்தாக வேண்டும். ஹராமாக சம்பாதித்தது, ஹராமாக எடுத்துக்கொண்டது, ஹராமாக அபகரித்துக் கொண்டது அனைத்தையும் திருப்பி கொடுத்து விட்டு மௌத்தாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், ஆசைப்பட்டதுக்கு மட்டும் மௌத்து வர மாட்டாது, நல்ல நிலையில வாழ்ந்தால் நல்ல நிலையில மௌத்து வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த வாழ்க்கையையும் நசீபாக்குவானாக, அந்த மௌத்தையும் நசீபாக்குவானாக. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, தக்வாவுடைய மக்களாக வாழுவதற்குரிய ஒரு அழகான வழியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித்தரான். என்ன வழி தெரியுமா? தக்வாவை சம்பாதிக்கிறதுக்கு குர்ஆனை படித்து, ஹதீஸை படித்து, அறிவை தேடுவதனூடாக மட்டும் தக்குவா என்பது வரமாட்டாது. தக்குவாவை அடைஞ்சு கொள்றதுக்கு ஒரு வழி அல்லாஹ் சொல்லித்தரான். என்ன வழி தெரியுமா? நல்ல மக்களுடன் சேர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள்.
எங்களுக்கு தெரியும், குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வரலாறு தான் சஹாபாக்களுடைய வரலாறு. மூன்று சஹாபாக்கள் தபூக் யுத்தத்தில் பங்கெடுக்க இல்லை. புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய நீண்ட ஹதீஸ், புகாரி ஷரீஃபில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஹதீஸ் இருக்குது, பெரிய ஹதீஸ், நீண்ட ஹதீஸ். நாங்கள் அந்த ஹதீசுகளை ஓதுற காலத்தில் பல நாட்கள் எங்களுக்கு ஓதி தந்தார்கள், பல நாட்கள், ஒரு நாள் அல்ல. அதுல ஒரு ஹதீஸ் தான் தபூக்குடைய ஹதீஸ். தபூக் யுத்தத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு போன ஹதீஸ். ஒரு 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 வித்தியாசமான வரலாறு. அந்த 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 தபூக் யுத்தத்துக்கு போன சந்தர்ப்பத்தில் அங்க எந்த வகையான யுத்தமும் நடக்க இல்லை. யுத்தத்துக்கு போனதுதான் தாமதம், எல்லாரும் வெளிக்கிட்டு போனாங்க. அதுல ஒரு சில சகோதரர்கள் போகவில்லை. கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட மனிதர்கள் அந்த இதுல பங்கெடுக்க இல்லை. அநேகமானவர்கள் முனாஃபிகீன்கள், நயவஞ்சகக்காரர்கள் அதுல பங்கெடுக்க இல்லை. தன்னை ஒரு இஸ்லாமியனாக முஸ்லீமாக நடித்து நாடகம் அடித்துக் கொண்டிருந்தவர்கள் அதுல பங்கெடுக்காம பொடுபோக்குத்தனம் செய்து விட்டார்கள். சொன்னாங்க, வந்ததுக்கு பிறகு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இதிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும், எக்ஸ்கியூஸ் கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எக்ஸ்கியூஸ் தந்துடுவாங்க என்ற நிலைப்பாட்டில் ஒரு கூட்டம் நின்றுட்டாங்க. மூன்று பத்ருடைய சஹாபாக்கள், மூன்று பத்ருடைய சஹாபாக்கள் இவர்களும் நாளைக்கு போம் நாளண்டைக்கு போம் என்று பிற்படுத்தினாங்க. அதுல போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய யுத்தத்தை முடித்து விட்டு திரும்பி வந்து மதீனாவுக்கு வந்து செட்டிலாவிட்டாங்க. அதுக்கு பிறகு யுத்தத்துக்கு போகாதவர்கள் வந்து வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொன்னாங்க. வீட்டில் மனைவிக்கு சுகம் இல்லை, வீட்டில் தனிமைக்கு யாரும் இல்லை, இப்படிப்பட்ட பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனை என்று சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவருடைய காரணங்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு விட்டு சொன்னாங்க, அல்லாஹ் போதுமானவன், உங்களோட விடயத்தில் அல்லாஹ் முடிவு செய்யட்டும், எனக்கு பிரச்சனை கிடையாது என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடயத்தை முடித்துக் கொண்டார்கள். ஆனாலும் மூணே மூணு சஹாபாக்கள் வந்தார்கள். வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க கோபித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ் கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஏதாவது ஒன்றை சொல்லி நீங்க எங்களை மன்னித்து விடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களோட திருப்தியை விடவும் அல்லாஹுடைய திருப்தி எங்களுக்கு முக்கியம். மூணு பேரு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க வராம இருக்கிறதுக்கு எந்த காரணமும் இல்லை, இதுதான் உண்மை.
இதுதான் நடந்துருச்சு. நாளைக்கு போம் நாளன்னைக்கு போம் என்று பிற்படுத்தினோம். எங்கள்கிட்ட வாகனம் இருக்குது, வேகமாக போயிடலாம், போய் சேர்ந்து கொள்ள முடியும் என்று நாங்க நினைத்தோம். நாங்க நினைச்சு போறதுக்கு நாங்க நாளைக்கு நாளண்டைக்கு என்று பார்த்தா நாள் போய்விட்டது, நீங்க திரும்பி வந்துட்டீங்க, எங்களுக்கு எந்த ஒரு காரணமும் சொல்றதுக்கு இல்லை யா ரசூலல்லாஹ். ஏன் என்று சொன்னா காரணத்தை சொல்லி உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்ள முடியும், ஆனா அல்லாஹ்விடத்தில் எப்படி காரணம் சொல்லுவது? ஏன்னா அவனுக்கு தானே எல்லாம் தெரியும், ரகசியங்கள் தெரியும் என்று சொல்லி உண்மையை சொன்னார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூணு பேருக்கு சொன்னார்கள், உங்களோட விடயத்தில் எனக்கு எந்த ஒரு முடிவும் செய்ய முடியாது, அல்லாஹ் தான் முடிவு செய்ய வேண்டும். இது குர்ஆனுடைய வரலாறு. குர்ஆன் எங்களுக்கு கதை சொல்றதுக்காக வேண்டி இறக்கப்பட்ட புத்தகம் அல்ல. மா கான ஹதீஸன் யுஃப்தரா, இது கதை சொல்ற புத்தகம் அல்ல. ஏண்ட மனைவி கோபித்துக் கொள்ள முடியும், ஏண்ட கணவன் கோபித்துக் கொள்ள முடியும், ஏண்ட முதலாளி கோபித்துக் கொள்ள முடியும், ஏண்ட ரப்பு என்னோட கோபித்துக் கொள்ளக்கூடாது. இன்றைக்கு நாங்க ஏன் பொய் சொல்லுகின்றோம்? பொய் எதுக்கு வருகிறது? நல்லக தெரியும் பொய் என்று சொல்லி, ஆனாலும் பொய்யை ஏன் சொல்லுகிறோம் என்றா, பொய் சொல்லுபவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத ரப்பு கோபித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, கண்ணுக்கு தென்படக்கூடிய அல்லாஹுடைய படைப்பினம் கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவ்வளவுதானே. அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்று குர்ஆன் சபிக்குது. நாங்க சொல்றோம், நீ சபிச்சாலும் பரவாயில்லையா அல்லாஹ், ஓண்ட சாபத்தை விடவும் எனக்கு கண்ணுக்கு முன்னால தென்படக்கூடிய ஏண்ட முதலாளி, ஏண்ட மனைவி, ஏண்ட கணவன், ஏண்ட வாப்பா, ஏண்ட நானா, இவர்களுக்கு பொய்யொண்ட சொல்லி அவங்களோட திருப்தியை பெற்றுக்கொண்டா அது எனக்கு பெருசி, ஓண்ட அதிருப்தியை விடவும் என்பது தானே பொய், அதுதானே பொய். இந்த மூணு பேர் சொன்னாங்க, யார சொல்றது அப்படி அல்ல, நீங்க கோபித்துக் கொண்டாலும் சரி, எனக்கும் உங்களுக்கும் ரப்பாக இருக்கிற அல்லாஹ் கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஹதீஸ் புகாரியை பற்றி படிக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ் நபி சொன்னாங்க, சரி விட்டுடுங்கோ, உங்களோட விடயத்தில் அல்லாஹ் முடிவு செய்யட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முடிவு செய்து விட்டான். நீண்ட வரலாறு, உலமாக்களை அணுகி இந்த வரலாறை படியுங்கள். கதை புத்தகம் அல்ல, படிப்பினைக்குரிய புத்தகம், வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய புத்தகம். அது என்ன தெரியுமா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் முடிவு செய்வான் என்று விட்டு விட்டாங்க. 40 நாள் 50 நாள் யாருமே கதைக்க இல்லை, எந்த சட்டமும் இறங்க இல்லை, எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய முடிவு வரும் வரைக்கும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, 50வது நாள் தான் முடிவு வருகிறது. வஅல ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு, அந்த யுத்தத்துக்கு போகாம பங்கெடுக்காம பின்வாங்கிக் கொண்டிருந்த அந்த 3 பேரையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்ற ஆயத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த சம்பவத்தை வரலாறு முடித்து விட்டு எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியுமா புத்தி சொல்லுகிறான். அடுத்த ஆயத்து, இந்த வரலாறு முடித்ததுக்கு பிறகு அடுத்த ஆயத்து தான் படிப்பினைக்குரிய ஆயத்து. அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ். இந்த மூன்று சஹாபாக்களும் நபியினுடைய திருப்தியை அடைய வேண்டிய தேவையை விட முக்கியம், அல்லாஹுடைய திருப்தி எனக்கு முக்கியம், அதனால உண்மை சொன்னார்களே, அப்படிப்பட்ட தக்வாவுடைய மக்களாக வாழ பாருங்கள். அந்த தக்வா எப்ப தெரியுமா கிடைக்கும்? வகூனு மஅஸ் சாதிகீன். வாழ்க்கையிலேயே உண்மையை மட்டும் பேசக்கூடிய, உண்மை சொல்லக்கூடிய மக்களுடன் வாழ பாருங்கள். என்ற கூட்டாளி யாரு? என்ற நண்பர்கள் யாரு? நான் யாருடன் சகவாசம் வைத்திருக்கிறேன்? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில தக்குவாவை கடைபிடிப்பது என்பது அதற்குரிய லேசான ஒரு வழி என்ன தெரியுமா? என் நண்பர்கள் யாரு? அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகீன், எப்பயுமே இருக்க பாருங்கோ. சாப்பிடுறது, குடிக்கிறது, கடைக்கு போறது, தொழில் செய்யறது, விளையாடுறது யாருடன்? உண்மை பேசக்கூடிய மக்களுடனா அல்லது பொய் பேசக்கூடிய மக்களுடனா? பொய் பேசக்கூடிய மக்களுடன் நான் வாழ்ந்தால் அவர்களுடைய பொய் என்னையும் ஒரு பொய்காரணமாக மாற்றிவிடும். வாழ்க்கையில உண்மை பேசக்கூடிய மக்களுடன் வாழுங்கள் என்று சொல்லி குர்ஆன் கட்டளை பிறப்பித்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் அந்த கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக, தக்வாவுடைய மக்களாக வாழ வைப்பானாக.